எட்டு பத்தொம்போது இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு இருபத்தெட்டு முப்பது முப்பத்தொம்போது ஒம்பது மூணு பன்னிரெண்டு ரெண்டு. சரளா சண்முகம், நீங்கள் முருகருக்கு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து நெய் தீபம் போடுங்க. மூணு நெய் தீபம் போடுங்க. இவர் டேட்டு கணக்குக்கு முருகர் தான் வர்றாரு. ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து மூணு நெய் தீபம் போடுங்க. முருகர்கிட்ட வேண்டிக்கோங்க. சிகப்பு பட்டு சாத்தி, அம்மனுக்கும் பாவாடை சாத்தி, சக்கரை பொங்கல் வச்சு, சிவப்பு ரோஜா மாலை சாத்தி பூசை போடுதேன். என் பிள்ளைக்கு கல்யாணத்து பத்தொம்போது இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு இருபத்தெட்டு முப்பது முப்பத்தொம்போது ஒம்பது மூணு பன்னிரெண்டு ரெண்டு. சரளா சண்முகம், நீங்கள் முருகருக்கு நாற்பத்தெட்டு நாள் தொடர்.